ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் பங்காரம்மா அவர்களின் ஆசையோடு நடைபெறும் குருபீடம் மற்றும் சித்தர் பீட திருக்குடமுழுக்கு நிகழ்வுகளில் நேரில் கலந்து கொள்வோம் அல்லது நேரலையில் இணைவோம். அன்னையின் அருள் பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. நல்லதொரு வழிகாட்டிகள் நல்ல எண்ணம் நல்ல செயலில் ஈடுபடுத்தி நல்ல நிலையை அடையச் செய்யும். அடிகளார் என்னும் வழிகாட்டியை பற்றி கொண்டு மேல்நிலையை அடைவாயாக. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தென்காசி மாவட்டம் மேலகரம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்குளத்தூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர். omsakthi.
என் பேர் ஆனந்தன். பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து வர்றோம். நான் ஏறக்குறைய எண்பத்தெட்டுலேருந்து வந்துட்டு இருக்கேன். எனக்கு எந்த எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் பாட்டுக்கு தொண்டு செய்துட்டு இருக்கோம். ஆனால் அம்மா ஏதோ ஒரு ரூபத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக போய்கிட்டு இருக்கோம். என் பசங்க எல்லாம் நல்லபடியாக படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லா விழாவிலும் கலந்துக்கோங்க. வரப்போகிற நவராத்திரி விழாவும் சிறப்பாக நடக்குது இங்கே நம்ம மருவத்தூரில். நல்ல விழாக்கள்லாம் நல்லா நடக்குது. அனைவரும் வந்து கலந்துக்கங்க. நன்றி.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.